ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் 1 தீமோத்தேயு 6:12. விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடு, நித்திய ஜீவனை பற்றிக்கொள், அதற்காகவே நீ அழைக்கப்பட்டாய். அநேக சாட்சிகளுக்கு முன்பாக நல்ல அறிக்கை பண்ணினவனுமாயிருக்கிறாய். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதை கேட்டு தியானிக்கலாமா? ஒரு முதிர் வயதான ஒரு பாட்டியம்மா தன்னுடைய வீட்டு சாவியை எப்படியோ கை தவறி விட்டுட்டாங்க. அதனால் வீட்டிலுக்கு போனதுமே என்ன செய்கிறது, எப்படி நம்ம அந்த சாவியை தேடி கண்டுபிடிக்கிறது, இல்லைன்னா இந்த பூட்டை எப்படி திறக்கிறதுன்னு தெரியாமல் அங்கலாய்த்துட்டு இருந்தாங்க. அப்போது அந்த வழியாக ஒரு வாலிபர் போனார். அப்போது அந்த வாலிபர் கேட்டார், என்னாச்சு பாட்டி, எதையோ தேடிக்கிட்டு இருந்த மாதிரி இருக்குது, ஏன் வீட்டுக்கு போகாமல் இப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. அப்போது அந்த பாட்டி சொன்னாங்க, இல்லைப்பா, கையில் வச்சுருந்த சாவி எப்படியோ கை தவறி கீழே விழுந்துடுச்சு. இப்போது இந்த சாவி இல்லாட்டினா இந்த பூட்டை எப்படி திறக்கிறதுன்னு எனக்கு தெரியல, அதைத்தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அந்த வாலிபர் சொன்னாங்க, பாட்டி நீங்கள் எங்கெல்லாம் போனீங்கன்னு சொல்லுங்கள், நான் எங்கேயாவது அலசி ஆராய்ஞ்சி உங்கள் சாவியை தேடி கொண்டுட்டு வரேன்னு சொன்னாங்க. அப்போது அந்த பாட்டி அம்மாவும் எல்லா வழிகளையும் சொல்லிட்டு அந்த படியிலேயே அமர்ந்திருந்தாங்க. சரி, இந்த தம்பி எப்படினாலும் சாவியை கொண்டுட்டு வந்துடுவாருன்ட்டு அவரும் போன இடமெல்லாம் போய் பார்த்துட்டு ஒரு சாவி அகப்பட்டுச்சு. அதையும் போய் எடுத்துட்டு சந்தோஷமாக வந்தார். வந்ததுமே அந்த பாட்டி அம்மா கையில் கொடுத்தாங்க. அப்போ பாட்டி சொன்னாங்க, ஐயோ, இது எங்கள் சாவி இல்லையப்பா, இது வேற ஏதோ மாறுதலாலாம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அப்போது அந்த பாட்டி கிட்ட அந்த வாலிபர் சொன்னார், சரி பாட்டி, இந்த சாவி தான் எனக்கு கிடச்சிச்சு நீங்கள் போன இடத்துல, சும்மா எதுக்கும் ட்ரை பண்ணி பாருங்க, ஒருவேளை திறந்தாலும் திறக்கும்ல அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அந்த சாவியை அந்த பூட்டுக்குள்ளே நுழைக்கவே முடியல. சரி பாட்டி, எப்படினாலும் நீங்கள் வீட்டுக்கு போய் தான் ஆகணும், அதனால் நீங்கள் வேறு பூட்டையும் சாவியையும் வாங்கிக்கோங்க, இந்த பூட்டை நான் இப்போ உடச்சி தந்துடட்டா அப்படின்னு கேட்டாங்க. சரிப்பா, உடச்சி தந்துருன்னு சொல்லி அதை உடச்சி வீட்டில் அனுப்பி வச்சாங்க. அதுக்கப்புறமா அதே தம்பியே பூட்டையும் சாவியையும் அவருக்கு வாங்கி கொடுத்துட்டு திரும்ப தன்னோட வீட்டுக்கு போயிட்டார். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை கேட்டிங்களா? என்னதான் உடைச்சாலும் உடையுமே தவிர அதோட சாவியை பூட்டு ஒருபோதும் மாற்றவே மாற்றாது. வாழ்க்கையில் நாமளும் ஒரு பூட்டு போல் விசுவாசமாக இருக்கிறதுக்கு கற்றுக்கொள்ளணும்னு இந்த கதை மூலமாக நமக்கு தெரிஞ்சுக்கிடுது. நாமளும் விசுவாசமான அந்த போராட்டத்தை நம்ம கண்டிப்பாக வாழ்க்கையில் நம்ம போராடணும். போராடினாதான் நமக்கான நித்திய ஜீவனை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். இதுக்காக தான் கர்த்தர் நம்மளை அழைச்சிருக்கிறாரு.
நாமளும் அநேக சாட்சிகளுக்கு முன்பதாக நாமளும் நல்ல அறிக்கை பண்ணியிருக்கிறோன்னு இந்த 1 தீமோத்தேயுவில் பவுல் அடிகளார் சொல்கிறாரு. இதே மாதிரி நாமளும் விசுவாசமாக எந்த விதமான மறைமுகமான வேறு விதமான எந்த சிந்தனைகளோ இல்லை ஏதாவது எதிர்மறையான ஒரு சூழ்நிலைமைகளை சாத்தான் கொடுத்தாலும் அதை நம்மளுடைய இருதயத்துக்குள்ளே போக விடாமல் அதிக விசுவாசத்தோட கர்த்தருக்கு உள்ள திட நம்பிக்கையாக இருந்தோன்னா நாமளும் இந்த பூட்டு மாதிரி வேறு எந்த சாவியுமே உள்ளே போக விடாமல் பார்த்துக்கொள்ள முடியும். அதனால் நாமளும் வாழ்க்கையில் பூட்டு போல் விசுவாசமாக இருப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.